பாஞ்சால நாட்டே புஷ்ப
ஆ
அந்த யோக முனிவர் யாகம் செய்திட, யோக முனிவர் யாகம் செய்திட, யோக முனிவர் யாகம் செய்திட வேள்விதனில் வந்த வீரசக்தி. நெருப்பிலே 16 வயதுள்ள பருவ பெண்ணாக பொற்சிலை போல் உருவானவள் தான் இந்த திரௌபதி.
ஆ திரௌபதி.
நான் மட்டுமா?
ஆ பிறந்தார்.
அண்ணா ராஜ புஷ்பத்துமன் பிறந்தார். ஆண் பெண்ணும் இல்லாத அழுவியாகிய செகண்டி பிறந்தது.
பிறந்தது.
நான் பிறக்கா முன்னமே இமயமல சாரல் ஓரமாக 210 அடி உயரம் கொண்ட அனுமன் தாதா என்ற வில் உருவானது.
வில் உருவானது.
ஈக்களுக்கு எங்க இருக்கு விஷம்?
தலையில விஷம், கொடுக்கல விஷம், பல்லுல விஷம், சொல்லுல விஷம்.
எருந்தேலுக்கு, பாம்புக்கு, மனிதனுக்கு சொல்லிலே விஷம் கொண்ட பாவியாகிய துரியோதனால் ஐவர் ராஜாக்கள் அரக்கு மாளிகையிலே மாண்டு விட்டார் என்று உலகம் இல்லாமல் இருந்தை.
ஆ வதந்தை.
இதை கேள்விப்பட்ட தந்தையாகிய பாஞ்சாலன் ஏது ஏது துரோணாச்சாரியார் இடத்துல எட்ட சபதம் நிறைவேறாது போல் தெரிகிறது என்று மனத்தலக்கமாக இருக்க அங்கிருந்த குருபீடங்கள் எல்லாம் பார்த்தார்கள்.
ஆ ஆமா இருக்க பார்த்தார்கள்.
கேளும் பாஞ்சால மன்னா, ஐவர் ராஜாக்களும் தேவாம்சம் கொண்டவர்கள்.
அண்ணா கொண்டவர்கள்.
அரக்கு மாளிகையிலே மாண்டிருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் கண்டுபிடிப்பதற்கு வழி.
என்ன வழி?
உன் மகளாகிய பாஞ்சாலிக்கு பாஞ்சால நாட்டிலே வில்சுயவரம் ஏற்படுத்துங்கள்.
ஆ சுயவரம். பாஞ்சாலிக்கு சுயவரம்.
சுயவரத்தினுடைய நிபந்தனை என்ன?
என்ன?
350 அடி உயரம் கம்பத்தை நட்டு அதிலே மச்சத்தை சுயல விட்டு கீழே வெள்ளிக்கிடாரத்திலே மஞ்சள் நீரை கரைத்து வைத்து அனுமன் தாதா என்ற வில்லை கொண்டு வந்து நிறுத்தி யார் ஒருவர் வில்லை வளைத்து மஞ்சள் நீரை பார்த்த வண்ணமாக மச்சத்தை அடிக்கின்றாரோ அவருக்கு என் மகளை தருவேன் என்று பறைசாற்றினார்.
நட்டு சுழல விட்டு கரைத்து வைத்து நிறுத்தி ஆ அடிக்கிறார்களோ. ஆ
எல்லா நாட்டு அரசர்களும் வந்து உட்கார்ந்திருக்காங்க.
ஆமா.
அப்பா, ஏன் எனக்கு ஜெயவரம்?
ஆ அப்படின்னு கேட்கிறேன்.
உன்னை மாலையிடும்படியான மன்னவர் மாண்டு விட்டதாக கேள்வி.
கேள்வி.
அப்பா, இந்த பாவியா ஆகிய சண்டாளி ஜென்மம் எடுக்கா
அப்பா,
உனக்கு என்ன, நான் என்னமோ பண்றேன்.
முன்னமே எனக்கு என்று ஒரு ஆண் மகனை நியமித்து இப்ப என் புருஷனை நான் கண்ணாலேயே பார்க்கலையே, கம்மஞ்சாதி ஆகிவிட்டேன்.
நியமித்து ஆ அப்பா
நான் கண்ணீர் புகை சிந்தி அல்லவா கதறி எழுது.
கதறி அழுறீங்க பாஞ்சாலி.
அம்மா பாஞ்சாலி, உன் கல்யாணம் நடக்குமா?
ஆ எப்படி?
எப்படிப்பா? இந்த மங்கையின் ஒருத்திக்காக மலைகளும் காடும் தாண்டி எங்கு நாம் போக போறோம் என்று நீ இருப்பாரானால் என் துண்டவில் வளைப்பார் யாரோ?
ஒருத்திக்காக காடும் தாண்டி போக போறோம். ஆனால் யாரோ?
இந்த தேவரம் என்னாமோ? நான் எண்ணினேன் எண்ணம் அது எப்படிதான்?
ஆமோ. அப்பா,
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் அவ வாழ்க்கையை அழிஞ்ச மாதிரிப்பா.
போச்சு.
என் கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ
இல்லம்மா, உன் கல்யாணத்துக்காக தான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்.
ஆ ஆமா.
கஷ்டப்படுறப்பா. அவர்கள் நாட்டில் இருப்பாரானால் நமது கல்யாண சேதி கேட்டதோர் மாத்திரத்தில் அந்த கெம்பீரர் வருவார் இங்கு.
இருப்பாரானால் கல்யாண செய்தி மாத்திரத்தில் வருவார் இங்கு.
மலேசியருங்கூர்ல இன்னைக்கு மணிஜம்மா வருதுன்னு தான் நாலு ஊர் ஜனங்க வருவாங்க.
ஆ ஆமா.
அதே மாதிரி பாண்டவர்கள் நாட்டுல இருந்தா தானே நாளைக்கு பாஞ்சாலிக்கு கல்யாணம்னு தெரிஞ்சு வருவாங்க.
ஆ
அப்பா, அந்த பாவி செய்த வஞ்சகத்தினால் அவர்கள் காட்டில் இருப்பாரானால் என் காரியம் என்னாமோ?
அப்பா, ஆ இருப்பாரானால் என்னாமோ?
தாத்பீகர் வராத விட்டால் தையலாக. அதுதான் எங்க அப்பா ஆறுதல் சொன்னாரு.
ஆ சொன்னாரு.
எல்லா நாட்டு யுவராஜாக்களும் வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா.
அதுல எங்க கோவிந்தனாரு அவங்க 99 பேரோட வராரு.
கோவிந்தனார்னா யாரு
அவர் யாருன்னு தெரியாது உனக்கு?
தெரியலமா, பேர சொல்லு.
என் பெரிய கோவிந்தனாரா? அவர் யாருக்கும் வணங்காத முடியும். அவர் யாருக்கும் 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 அவர் யாருக்கும் வணங்காத முடியோ முடியோ முடியோ. அவர் கையில் தான் உடையோ. யாருக்கும் வணங்காத முடியோ கையில் தான் உடையோ. பெரிய மனுஷன் எங்க வந்தாரு.
யாரு
அவர் பேர் தெரியாது உனக்கு.
தெரியல.
அவர் அரவத்தின் சர்ப்ப கொடியோ. அவர் அரவத்தின் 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 அவர் அரவத்தில் சர்ப்ப கொடியோ கொடியோ கொடியோ. இந்த அகிலத்தில் ஒருவர் நிகரத்த பூச்சக்கரத்தையோ. இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா?
துரியோதன மகாராஜன்
ஆமா, வந்தாரு வில்ல வளைச்சாரு, வில்ல வளைக்க முடியல.
கோவிந்தனார் அவரு?
ஆமாண்டா. ஏன்
இல்ல பரவாயில்ல, பெரிய இடம் தான்.
ஏன் இல்ல, நாங்க பிச்சை எடுத்து திங்கிற நாயிடா போறோம் நாய்.
டெல்லி இப்ப மோடி இருக்காரு, அவங்களுக்கெல்லாம் நீங்க சொந்தக்காரங்க.
மோடிக்கு நாங்க பங்காளி விடா.
பங்காளியில பூச்சி அப்புறம் கேக்குறான் பாரு, அவரு கிடக்குறாரு ரஷ்யன்னு.
ஆய், அவரும் பொண்டாட்டி பிள்ளை இல்லாதவர் தான்டா கம்மி.
ஆமா,
டேய், அப்படி வில்ல வளைச்சாரு, யாராலையும் வில்ல வளைக்க முடியல.
முடியல.
அவங்க அண்ணன் கர்ணன் எழுந்தாரு, அவரும் வில்லை வளைச்சு ஞானியத்து விழுந்தார்.
ஆமா
அந்த நேரத்துல பாண்டவர்கள் ஆளுக்கு ஒரு புறமாக பிராமண கோலத்தோடு அமர்ந்திருக்காங்க.
ஆமா.
அதிலே நடுவராக இருக்க முடியாத வில்லாரி எழுந்தார். தேவர தளபதியா இருக்க முடியாத துஷ்ட துய்மனரே, ராஜாக்கள் தான் வில்லை வளைக்கலாமா?
தூய்மனரே, வளைக்கலாமா?
எக்குலத்தோராக இருந்தாலும் வில்லை வளைக்கலாமா அப்படி என்று கேட்க, எம்மதமானாலும் சம்மதம் என்று அண்ணன் சொல்ல,
வில்லை வளைக்கலாமா? சொல்லடப்பா.
55 நாட்டு அரசர்கள் இருக்க ஒரு அந்தணர் வில்ல வளைக்கிறாருன்னா அவர் எவ்வளவு திறமையா இருக்கணும்.
இருக்க திறமசாலியாதால முடியும்.
அவர் யார் தெரியுமா?
ஒரு அடையாளம் சொல்ல. ஐயோ, எம்மா ருசி கொடுத்தானோ இல்ல பல்ல கடிக்கிறேன்.
அந்த காஞ்சாவனம் ஏறிட்ட அந்த வேலை மாலையிட்ட அந்த காஞ்சாவனம் ஏறிட்ட அந்த வேலை மாலையிட்ட ஆண்டவரை
அவர் பேரு
வில்ல வளைச்சிட்டாரா? என்ன என்ன கையை சொல்றா?
கை சொரன்றது உனக்கு என்னன்னு தெரியாதா?
எனக்கு நான் தெரிஞ்சா ஏன் உங்ககிட்ட அவதி போடுறேன்? அப்படி
அதெல்லாம் ஒரு சாடை.
சாடை காட்டி கொடுத்தா சட்லாம் சுருக்காட்டுக்கு போறீங்க இப்ப. அந்த நாளையில எந்த சாடையும் இல்லை. இப்ப என்ன சாடை காட்டுறீங்களா? சட்லாம் போறீங்க.
ஐயோ, வண்டியில போகல, 100 வேகத்துல போறோம், உடனே 108 ஏறுறோம்.
இங்க பாரு, செல்லை இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி மண்டையை சொரிஞ்சா யாராவது நம்மளை சுத்தி முத்தியும் பாக்குறாங்களான்னு அர்த்தம்.
எப்படியா பையன்?
அப்புறம் மூக்கிட்டு வந்து அப்படின்னா யாரு இல்லை நீ சொல்றான்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு சாடை.
சரி, இந்த சால்லாம் எங்கடா கத்துக்கிட்ட?
அதான் உங்க பாப்பா கிட்ட
எங்க பாப்பாவா முருகன் ஏறக்கூடிய வாகனமா?
மயில். ஐயோ போச்சு. சரி விடு, நான் கட்டு பண்ணிக்கிறேன்.
அது என்ன ஒரு காரியம் மயில்?
என் தம்பி பொண்டாட்டி தான் வா.
வீடியோ வருது, கவனு. தம்பி பொண்டாட்டி தான், அவன் தம்பி பாட்டி.
அவன் தம்பி பொண்டாட்டி இல்லை, எனக்கு தெரியாதா?
அவளும் ஊருக்கு போட்டா, அவங்க இல்ல கம்முட்டு.
அவன் சிவகங்கை போட்டா.
டேய், அந்த நேரத்துல பாஞ்சால நாட்டிலே குழம்புற வீட்டுல இருக்காங்க எங்க மாமியார் கொந்தமாதேவி.
இழந்தல கம்நாட்டி நல்லது கெட்டதுக்கு முன்னாடி வரக்கூடாது.
ஒருத்தரை சாக சொன்னாலும் நோவ சொல்லக்கூடாதுடா.
ஏம்மா, புருஷனை இழந்தவங்க பொட்டு பூ வச்சுட்டு இருக்க மாட்டாங்க, முன்னாடி வந்து அம்மங்களை மாதிரி நிக்க கூடாது இல்ல?
ஆமா, இது ஒண்ணு கத்துக்கிறாங்க. தாலி அடுத்தவங்க வந்து எதையும் செய்யக்கூடாது, எதையும் பண்ணக்கூடாது, அடுத்தவங்க எல்லாம் கெட்டவங்க, பொட்டு பூ வச்சுக்கிறவங்க எல்லாம் நல்லவங்க நினைப்பா.
சுமங்கலியா இருக்கிறவங்க தான் முன்ன வந்து செய்யணும் நல்லது.
ஆமா ஆமா, அவ எத்தனை பேர்த்த மேய்ஞ்சாலும் அவ வந்து முன்ன செஞ்சாதான் அங்க ஏறுவு கொள்ளும்.
10 பேத்த போனாலும் பத்தினி பத்தினி தான்.
காசு மாலை டேய் ஹாய் மூடு. டேய், அப்படி கிடையாது. 4.5 6 கல்யாணம், 6 7.5 கல்யாணம், 7.5 9 கல்யாணம்.
கல்யாணம்.
பத்திரிக்கை அடிச்சிருவோம். ஐயர் 5 விட்டு கல்யாணத்தை அமுத்திடுவாரு.
ஆமா,
எந்த கல்யாணம் பத்திரிக்கையில போடுற மாதிரி நடக்கும்?
எங்க நடக்கும்? 1 2 தான்.
அதே மாதிரி இப்போ ஒரு இறுதி சடங்கு ஆயிடுதுன்னா நம்ம எல்லாம் சொந்தக்காரங்களுக்கு ரெடி பண்ணுவோம்.
காலை அந்த மாதிரி போடு. இப்படி உட்காந்து சாஞ்சு நடுவில்.
ஆ
என்ன ரெடி பண்ணுவோம் தெரியுமா?
ஆ
மணி 3 மணில இருந்து 4:30 மணிக்குள்ள தாலி வாங்கிடணும் அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணுவோம்.
ஓ ஆமா,
ஆனா அந்த பரியாரியா இருக்கிற கம்யூனிட்டி எங்காவது போய் குடிச்சிட்டு படுத்துக்குவான்.
அவரு கஷ்டம்.
ஆமா, அந்த ஊர்ல இருக்கிறானு நம்ம ஆளுவ.
ம்.
நீங்க கோச்சிக்காதீங்கடாப்பா, தப்பு இல்லை. ஏன்னா ஏய், பரியாரி தான் வந்து குண்டு பழம் அறுத்து பால்ல போடுற சாங்கி எங்க ஊர்ல.
அப்புறம் அவங்க பேரும் விளங்கணும் இல்ல சொல்லு.
அது இங்க எப்படி நடக்குமோ தெரியாது. எங்க ஜாதியில எங்க பரம்பரையில அப்படிதான்.
அப்படிதான் நான் கூப்பிட போனேன். அதெல்லாம் என்ன 200 ரூபா தான் தராங்க, நீ ஏதாவது தனியா கவனிச்சா வேணா வரேன் அப்படிங்கிறானோ தெரியுமோ?
அது தாலி வாங்குறதுக்கு தனியா தான்டா கொடுக்கணும் கம்யூனிட்டி.
அது லஞ்சமா?
500 ரூபா கொடுக்கணும் அது அவங்க.
அது இல்ல.
அது அப்புறம் வேற.
என்னடா குவார்டர் தான்டா.
குண்டு பழம் அறுத்து பால்ல போறது அவங்க தான்.
ஆ
இந்த கையில இருக்கிற வளையல உடைக்கிறது அவங்க தான்.
ஆ
காலாய் பழாய் கட்டி அங்க பால்ல போறது அவங்க தான்.
ஆ
அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதுனாச்சும் விஷ வேலை வந்துடும்.
ஆமா.
அந்த விஷ வேலையில இந்த தாலி இறங்கினாதான் அபசகுனம் ஆகுமே தவிர நல்ல நேரத்துல இறங்கினா யாரை பார்த்துட்டு போனாலும் ஒன்றும் ஆகாது.
சரி விடு. உங்க மாமியா?
ஆமா, கன்னி கொண்டு வந்துட்டேன்னாங்க. கனி என்று கேள்விப்பட்டு 5 நாளைய கல்யாணம் எனக்கு. ஆமாண்டா, ஒரு நாளைய கல்யாணம் ஒரு பொண்ணுக்கு.
அம்மா இல்ல, எப்பயுமே ஒரு பொம்பளைட்டு
என்ன ஓயிட்டுற? இல்ல இல்ல, என்னமோ பழைய செரும்பூர்ல தனியா சாடை காட்டிட்டு இருக்கிற இன்னைக்கு எனக்கு என்ன தெரியல.
இல்ல, நானும் உங்களை மாதிரி தான்.
ஓ
பழைய தெருவூர்ல அவன் காசு ஐம்பு இல்ல இன்னைக்கு.
அப்படியா?
ஆமா,
அதால தான் ஓயிட்டுல நாட்டங்குது. கம்மி.
டாய் என்ன அப்படி அந்த விஷ வேலையை இறங்கி இப்போ இறங்கினாதான் பார்த்துட்டு போனா ஆபத்து வரும்.
ஆ ஆ
என் வாட்டர்
ஆபத்து வந்துடும்.
அதே மாதிரி முதல்ல பொறுமையை பூஷணமாக கொண்ட நீதிமானுக்கு முதல் கல்யாணம், 14,000 கஜேந்திர பலம் படைத்த விமாட்டிக்கு ரெண்டாம் நாள் கல்யாணம்,
ஆ ஆ
படுத்துக்க அப்படியே.
வில்ல வளர்ச்சிவருக்கு மூணாம் நாள், நாலாம் நாள் அஞ்சாம் நாள் கல்யாணம்.
மூணாவது நாள். சொல்லுங்க.
என் அத்தையான மாதாதேவி
அந்த அக்கா ஒரு அக்கா போட்டிருக்காங்களா அங்க அந்த ரோஸ் கலர் ஏதோ ஒரு அங்க ரோஸ் கலர் கொண்டை போட்டிருக்காங்களா அவங்கள பாரு.
அத்தையான மாதாதேவி.
அவங்க எங்க ஆடுறவங்க எப்படி படுத்துக்கிறாங்க பாரு.
ஆ
எங்க மாமியாருக்கு ரெண்டு சம்சாரம், எங்க மாமனாருக்கு ரெண்டு சம்சாரம்.
ஸ்ரீனா டைம் என்ன?
யா
முத தாரம் எங்க அத்தை குந்தமாதேவி, மறுதாரமா மாத்திரை.
குந்தமாதேவி மாத்திரை ரெண்டானு நகல சகாதேவன்
இவங்களுக்கு 3 ஆணு, அவங்களுக்கு 2 ஆணு. அவங்க ஆறாறு, அவங்களுக்கு தான் நாலாம் நாள் அஞ்சாம் நாள் கல்யாணம்.
கல்யாணம்.
இந்த உத்தமியார்
12:30 12:30 12:30. டைம் எத்தனை?
இந்த உத்தமியார் மாலையிட்டு
12:30.
5 நாளை கல்யாணம் ஆச்சு, அழைச்சிட்டு போனாங்க. எங்க மாமனார் கிட்ட கொண்டு நிறுத்துனாங்க.
12
ஆ
ரொம்ப நாளா தனியா இருந்தேன், எங்களுக்குன்னு பொண்டாட்டி குடும்பம் பிள்ளை.
12:50.
புள்ள.
எங்க மாமனாரு
அது 1 ஆயிடுச்சு.
ஆ ஆமா.
நல்ல மவராசன்டா, இறந்தவன் பிள்ளை இருப்பவர் கிடைக்காலம்.
ஆ
மணி எத்தனை?
தம்பி பெத்த மக்களா என் பிள்ளைக்கு உங்களுக்கும் போராட்டமா இருக்கு.
1.
இருக்கு.
தாண்டவபுரத்தம் என்று சொல்ல முடியாத ஈச்சங்காடு இருக்கு.
ஆமா
அங்க போய் அந்த கட்டையை வெட்டிட்டு கொட்டா போட்டு குடும்பம் பண்ணுங்கன்னாங்க.
1 மணிண்ணா.
அப்படின்னாரு.
போய் பார்த்தா ஒரு ஈச்சங்கட்டையும் ஆவாரம் கட்டையும் ஒண்ணு மாதிரி நிக்குது.
சத்தியமா 10 நிமிஷத்துல 1 மணி ஆகும்.
நிக்கும்.
அசுல தச்சன் மயனுடைய உதவினாலும்
ஆ
தான் என்ன எடுக்கிறேன்.
அண்ணன் நாராயணன் கிருபையினாலும் ஈச்சங்காட்டை அழித்து
கிருபையினாலும் அழித்து
12:50.
84,000 வீதி, வீதி ஒன்றுக்கு 84,000 வீடு, சதுரங்கமான நாடு, வீராதி மண்டபம்,
வீதி வீடு நாடு மண்டபம்
படு படு.
மணி மண்டபம், பழுங்கு மாளிகை, விசித்திரமான மாளிகை எல்லாம் ஏற்படுத்தினோம்.
மண்டபம். ஆ ஏற்படுத்துறீங்க.
அந்த நேரத்துல நாரதர் அங்கு விஜயம் செய்கிறார்.
வராரு.
ஆமா, அவர் யமலோகம் போயிருந்தாராம் நாரதன்.
ஆ ஆ
இரு இரு தாடி.
அப்ப யமலோகத்துல எங்க மாமனார் பாண்டு மகாராஜன் தலை கீழா தொங்கிட்டு இருக்காரு.
ஏய்
ம்
நாரதரை பார்த்து, ஐயா நாரத பெருந்தகையாரே,
உன் தலையில எண்ணெயா இருக்கு,
ஆ
அகால மரணம் அடைந்து
அப்படி படு.
ஆ
இவ்வளவு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
எங்க பிள்ளைங்களை பார்த்து நான் சொர்க்கத்தை அடையும்படியாக ஏதாவது வழி செய்யுங்க.
இது எங்க வரலாம்?
ஒரு
சரி படு.
ஆமா, அன்னைக்கு பெத்த தாய் தகப்பனுக்கு திதி கொடுக்குறோம்னா செத்தவங்களுக்காக இல்லை, நம்ம வம்சம் வழங்கணும், நம்ம வழி வழங்கணும், நம்ம நல்லா இருக்கணும்,
ஆ ஆ ஆ ஆ
தலை வச்சிருக்கான்.
நம்ம பெத்த பிள்ளை பேர பிள்ளை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான்
இப்போ
ஆ
அவங்களுக்கு விரதம் இருக்கிறது, திதி கொடுக்கறதெல்லாம்.
ஆமா.
உங்க அம்மாளுக்கு குர்றா டேய்.
யாருக்கு
நாரதர் வந்து இதை சொன்னார்.
நான் பார்த்துட்டேன்.
சொல்லிட்டோம்.
சரி, வீடெல்லாம் கட்டிட்டோமே, எங்க வீட்டுக்காரர் பேரை வச்சு ராசியாகும்,
ஆமா. யாகம்.
தாயம்
பணத்தை சம்பாரிச்செல்லாம் பங்காளியை சம்பாதிக்கிறது ரொம்ப அருகண்டுப்பு.
ஆமா ஆமா.
நல்லது கட்டத்துல அங்காளி பங்காளி வேணும்.
வைகூட்டி அனுப்புறதுக்கு வரமாட்டேங்கிறான்னு ஓடி போடுறானு வேணும்னு அலைட்டு அந்த மரம்னு.
ஆமா, எங்கடா இருக்கான் வைகுண்டம் போய் கூப்பிடா ஓட்டமங்காளிய.
ஏன் ஒட்டம்பாங்காலி இல்ல, உடம்பாங்காலி.
ஆனா
அதான்
ஆ ம்
முருகனுக்கெல்லாம் பங்காளிங்க அதிகங்க.
பார்த்தேன் பார்த்தேன், அந்த ஆயா செத்த நினைக்க இப்பதான் தை மாசம் செத்தா ஏழவுக்கு போயிருந்தேன். கம்மியாட்டி நாம் ஒரு இடம் போனாதான் நம்மளுக்கு ஒருத்தர் வருவாங்க.
எந்த நாய் எங்க அம்மா அது போவாது. ஏய் வீட்டுக்கு போனா எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத போடும், அதனால எங்கேயும் போவாது.
சாவு நாளைக்கு போனால் அந்த மாதிரி தான் 10 பேர் இல்லை உங்க வீட்டில்.
ம்
உட்காந்து ஆய்வறதுக்கு பொம்னாட்டி ஒருத்தி இல்லை.
ம்
தண்ணி எடுக்க போகிறோம், மணி 12 மணிக்கெல்லாம் தூக்கி ஒருத்தன்னு ஃபோன் பண்ணிட்டோம். நாங்கள் காலையிலேயே போட்டோம் புறம்போக்கு கம்முன்னு.
ஏன் எங்க ஊர்ல சொல்லிட்டு அம்மாஜி அம்மாஜி சித்தலூர் போதான் அந்த திருப்பி மாட்டான் வீட்டுக்கு.
ஏன்டா நீ கோயிலுக்கு போக ஏன் வருவீங்களாடா?
3 பேர் குடத்தை எடுத்துக்கிட்டு நிற்கிறான். இன்னும் ஒரு சொம்பும் ஒரு குடமும் அப்படியே இருக்குது.
ம்
எங்கடா பங்காளி, எங்கடா பங்காளி, எங்கே இருக்கிறான் பங்காளி?
இருக்கிறான். எல்லாம் 12 பங்காளி இருந்து என்ன புண்ணியம்? எல்லாம் முறைப்பாடு தரமாட்டோம்.
12 மணி ஆச்சு இல்ல, அவனும் ஒயின் ஷாப்புக்கு போட்டானுவா.
ம்
அப்படியே எங்க பங்காளி இப்ப அழைப்பு கொடுத்திருந்தோம்.
ஆமா
வராங்க எல்லோரும். நானும் எங்க வீட்டுக்காரரும் வரவங்களுக்கு வரவேற்பு கொடுப்போம்.
ஆ மரியாதை. ஆ ஆ ஆ
ஆமா வாங்க குழந்தை பார்த்தாரு. பட்டி மக்களாகிய பாண்டவர்கள் இப்பேற்பட்ட விசித்திரமான மாளிகையெல்லாம் ஏற்படுத்திருக்காங்களே. இந்த தேவடியா வந்து காலை வச்ச நேரமா,
ஆஹா
நேரமா
நேரமா
ஒரு வீட்டுக்கு ஒரு மருமக வர நேரம், ஒரு மருமகன் வர நேரம், பொதுவா ஒரு ஆடு மாடு வாங்குற நேரம் நல்ல,
ஆஹா
ஒரு பண்ணி குட்டி பிடிக்கிற நேரம் அந்த ராசி கரெக்டா இருக்கணும்.
ஏய்
அப்பதான் குட்டி நிறைய போடும்.
ஒரு ஆடு மாடு வாங்குற நேரம் நல்ல நேரமா இருந்தா அந்த குடும்பம் படிப்படியா முன்னுக்கு வரும்.
முன்னுக்கு வரும்.
என்ன என்னமோ பண்ணினு அம்மா இதாங்கிற
சாதிக்கு உண்டான புத்தி குளத்துக்கு தகுந்த ஆச்சாரம் ஒன்னு சொல்றதுல குறை இல்லை.
அந்த மூலையில பாரு, கரும்பு காட்ட பூரா வாங்கி விட்டான்.
பண்ணி வச்சோன்னா இது யாரா சொன்னது உனக்கு?
என்ன
எந்த நாலு குட்டி செத்து போச்சுடா.
போட
அது ஓ ராசி அப்படி போடா.
பார்த்துக்கிட்டே வந்தாரு.
ஆ
ஆஹா
திருவோரத்தில் முடியிட்டு கீழே குப்பைக்கு விழுந்தார்.
விழுந்தாரு.
நான் சும்மா இருக்கப்படாதா, குனிந்து வரப்படாதா குருடன் மகனே.
இருக்க கூடாதா மகனே.
பின்னால வந்த என் குழந்தைனாரெல்லாம் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்தாங்க.
விழுந்தாங்க.
அந்த கண் பெற்றது அத்தனையுமா கண்குருடாக இருக்கும்.
உனக்கு நாக்கில சனி பகவான் தங்கிருக்காரு,
ஒரு ஊர்ல ஆத்தை எத்த அடிச்சுட்டு போகணும், அர்த்தனை எத்த வேற ஊருக்கு போகும்.
ஓடி புண்ணும்
பெரிய மனுஷனாச்சே, நான் சொன்னது தப்பு தானே?
தவறுதான்.
கோபம் பொறி பறக்குது என் குழந்தனாருக்கு.
பற ஆமா ம்
ஐயோ குழந்தனாரே, நான் சொன்னது மாபெரும் குற்றம், என்னை மன்னிக்க வேண்டும், வாருங்கள், யாகம் முடியுது, சாப்பாட்டு வேலை நடக்கணும் அப்படின்னு நான் கும்பிட்டதுமே அவருக்கு மனம் இறங்கி உடனே வாங்கன்னு கூப்பிட்டேன்.
ம் நடக்குது. ஆ ஆ ஆ
இந்தாங்க கையாளம்புங்க எல்லாம்.
எங்க எங்க முக்கியமான மூணாம் பங்காளி அண்ணன் என்ன பண்ற முட்டிட்டு நிற்கிறான்.
டேய் கையாளம்புங்க.
உட்கார்றா கீழே வர்ற
டேய் டேய் யாரும் உட்கா, உங்களுக்கு இப்ப சோறு போடுறேன்.
அப்படின்னா
என் குழந்தனார உட்கார சொன்னேன்.
கதையிலையா?
அப்ப என்ன இப்ப 1 மணிக்கு சோறு போடுறாங்க உனக்கு?
அப்படிதான் நினைச்சிட்டு நானு.
கையாளம்பிட்டு வந்து எல்லாரும் உட்காந்தாங்க.
ம்
உட்கார்ந்த உடனே
வாங்கிடா.
ம் என்ன பண்ணுவோம்?
எல்லாருக்கிட்டையும் சாதம் வச்சேன்.
ஆ
என் பெரிய குழந்தைனார்கிட்ட போய் சாதம் வச்சேன்.
ம் ஆ ஆ
அண்ணியனாரு, ஏன் குழந்தனார என்ன, உனக்கு 5 ஆம்படையானாச்சே, ராத்திரிக்கு உன்கிட்ட படுக்கிறவன் யாருன்னாரு.
ஆ ஐயோ சிவசிவா கோயிந்தா, ஏ பழனி மலை ஆண்டவா, ஏ திருப்பதி முருகா,
சொம்பு போட வர்றா.
போடுறா.
சொம்பு போட
சொம்பு போட்ட யாரா? ஏய்,
நாளை சொம்பு போடுவாங்களாடா கம்மி.
சொம்பு போட்டவன் யாரான்னு கேட்டான்.
என்ன சொன்ன?
சொம்பு போடுதாரு.
நான் தான் சொம்பு போட்டுட்டேன். எங்க அம்மா
ஆய் ஆய்
ஜாமா ஏமா நல்லா தெரிஞ்சுக்க எப்பயுமே ஜாமானை நல்லா சாம்பல் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும்டா.
சொல்றா. ஏய், அவர் சொம்பு ஊர்ல சொம்பு கொடுக்கலாம் மட்டும் 11 மணி ஆயிடுச்சு. ஆட்ட ஆரம்பிக்கல. சொம்பு எடுத்துருவா. சொம்பு வராம ஆட்டம் நிக்குதுடா. மத்தாளம் தானே வரலாம், ஆட்டம் நிக்குது. அதுல ஒரு நாய்க்குதுடா. சொம்பு எடுத்தா நான் ஆட்டம் ஆடுறேன்னு ஊருக்காரங்க சொன்னா
இது என்ன மாப்பிள்ளை சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டு கதையா
அந்த மாதிரி சொம்பு கொடுத்தா தான் ஆட்டம் ஆடுவாங்கன்னு ஊரு புறான் பேசிக்கிறாங்கண்ணா. என்ன மானத்தை வாங்குறீங்க?
டேய், கண்ணீர் புகை சிந்தி கதறி அல்லவா அழுது.
கிட்ட வராதடா கம்நாட்டி.
ஏ அண்ணா, ஒரு பொண்ணுக்கு ஒரு புருஷன்னா 5 புருஷாக்களை மணந்து அவ சொல்லுக்கு ஆளாகிவிட்டேன்.
ஆ ஆமா
நாராசன் காட்சி என் செவியில் விட்ட பான்மை போல என் தேகம் எல்லாம் நடுகிறது அண்ணான்னு அழுதேன்.
ஆமா.
எங்க அண்ணன் வந்தார், ஏமாண்ணார்.
ஆ ஆ ம்
நடந்த விவரத்தை சொன்னேன். இதுக்கு அம்மா அழற, அந்த கம்யூனிட்டி ஒன்னு தாலி கட்டினன்ற போராமையில அவன் பேசுறான்.
அவன் அப்படி கேக்குறான்.
மறுபடி போய் நீ சாதம் வைக்க போனா அவன் என்னன்னு கேட்பான்.
ஷிஃப்ட் யாருதுன்னு இல்ல அப்படித்தான்.
டேய், ராத்திரிக்கு நாகேந்திர முறைன்னு சொல்லுன்னு சொல்லிட்டான் எங்க அண்ணன். அந்த இட கம்மனாச்சு.
ஆ ஆ
இது நல்லது கெட்டது எனக்கு ஒன்றும் தெரியாது.
உனக்கு தெரியல பாவம்.
மறுபடி சாதம் வச்சா என்ன அண்ணி நான் கேட்கற ஒன்றும் சொல்லன்னாரு.
ஆ
ராத்திரிக்கு யாருடைய வேதம்னாரு.
ஆ
ராத்திரிக்கு நாகேந்திர வேதம் கோவிந்தனாரன்னா அப்படின்னா துரியோதனம் பொண்டாட்டி பெருந்துருவா நாகேந்திரனா கல்லாம்படியானா வச்சிருந்திருப்பாராட்டங்க.
அப்படின்னு அடிஷாக்க.
இது எங்க அண்ணன் அந்த ஆடு மேய்ச்ச கம்யூனிட்டிக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆ
இதை என்கிட்ட சொல்லிட்டோம், நான் அங்க போய் சொல்லிட்டேன்.
போச்சா?
கண்ணால பார்த்தாலும் மண்ணால மறைக்கணும், மண்ணு மேல நின்று பொண்ணுக்கு போய் சொல்லக்கூடாது.
ம் ஏன் ஓன் பொண்டாட்டி அவனை போயிட்டு இருக்கிறான், நீ அவளை போய் கேட்காத, என்கிட்ட வந்து ஏன்டா அவனுக்கு எம்மா கோவம் வரும்.
அதுதான் என் கொழுந்தனாருக்கு முதல் பாக்கியம். உடனே பார்த்தார் மகனாகிய லட்சனுக்கு புறல் கல்யாணம் என்று எங்க சின்ன மாமனார் விதலாழ்வார் ஓலை எடுத்துட்டு வரார்.
ஆ வராரு, போய்தான் ஆகணும்.
பங்காளியாச்சு போகாத இருக்கலாமா? நாங்க எல்லாம் போனோம். இவங்க ஆம்பளைங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
போனீங்க. ஆ
நான் போனேன், என் ஓர வத்தியோடு எங்க மாமியாவோடு பதார்த்தம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா, உருளைக்கிழங்கு உரிக்கிறது, கோச்சி அரிறது, இஞ்சி உரிக்கிறது,
வேற எதுவும் தெரியாத அவனுக்கு.
தக்காளி பேசி.
அப்படி இருந்த போது கதிரை விடுத்து அயாஜகமாக சூது பகடை ஆடி நாகராஜங்களை கைப்பற்றி சூதினை தன்னையும் தொலைத்து தம்பிமார்கள் நால்வரையும் தொலைத்து என்னை மதிவாருக்கு வைத்தார்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயோ தம்பி துச்சாதனா அவன் நமக்கு சொந்தம். அவன் சிகை பிடித்து இழுத்து வந்து ராஜாக்கள் சூழ்ந்த சபையில்
அதுக்கே ஏன் முடியும்?
எத்தனை
மட்டுமருங்கு மரியாதை இல்லாமல் பொட்டனவே வந்து அழைத்த புத்தி இல்லா என் கொழுந்தனாரே,
தண்ணி ஏஞ்சிரு
லூஸ்
தொட்ட மொழி உங்கள் அண்ணன் சூழும் சபைதனிலே இட்டு வர சொன்ன விதம்
லூஸ்
போலாமா?
என்னதென்று அருகிலேனே.
இது கொடுத்துரு தண்ணி, இது வச்சிரு,
யோ, உனக்கு நான் அண்ணன் முண்டாட்டி தாய் மாறி
லூஸ்.
இது வச்சிரு,
என் சிகையை விடுறேன்.
ஐயோ,
போலாமா? இரு எங்க
ஒத்த வெட்டுறான்னா கேட்க மாட்டேங்கிறான். ஆட்டக்காரனுக்கு கொஞ்சம் இருந்தா தான் நல்லதுங்கிறான்.
என்ன பண்ற?
விட்டாரு.
ம்.
ஏய் கொஞ்சம் கூந்தலை தொலைச்சிட்டான்.
ஓ. ம்.
இனிமேல் எங்களுக்கு சொந்தண்டி வாடினார்.
ஆ.
ஐயா நான் வீட்டுக்கு வர முடியாத சூழ்நிலை.
ஆ. ஆமா, மஞ்சள் தேய்ச்சி குளிக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாது, பூச்செடி காய் செடியில கையை வைக்க கூடாது, முக்கியமா சாமி ரூமுக்கு போக கூடாது.
அது என்னடா? அது என்னடா?
அதான்டா வீட்டுக்கு தூரம்.
ஏய் எதை போய் அவர்கிட்ட சொன்னாரு அவரு.
ம்.
அப்படின்னா தொட வேணாண்டா, பொன்னாலேயே செஞ்சு வச்சிருந்தாரா என் குழந்தைனாரு எனக்குன்னு சுரட்டு கோழி தாய்மாட்டி என்னும் பொன் சுரட்டு கோழினார்.
ஆமா. ஆ, தங்க சுரட்டுக்குள். ஆ.
அவள் அழகாபாரமான கூந்தலை பற்றி 60ஆம் படியிலே நிறுத்தி அவர்ராவ பொடியினார்.
பற்றி. ஆ. புடவைங்க.
மறுபடியும் ஓடி வருகிறார். எங்க பெரிய மாமியாவை போய் கட்டி பிடிச்சிட்டு
காந்தாரி கிட்ட அத்தை பாரும் அநியாயத்தை போல என்னை இழுத்தவாரான்.
ஆமா அத்தை, மாமியின் முகத்தை பாரும், உன் மகன் செய்த அநியாயத்தை காமுகன் போல என்னை கைபிடித்து இருக்கவாரா, பூமியில் அவனை போல ஒரு பொல்லாத பாவி உண்டோ, நீ தாமதம் ஒன்று சொல்லி தனித்துமே அனுப்பும் மாமி.
பாவி உண்டோ? அட அத்தை.
அத்தை உன் பிள்ளை அவதூறா என்னை இருக்க வரான் வேணான்னு சொல்ல அத்தை.
ஆ. ஆ. ஓ.
ஏய் உனக்கு 5 ஆம்பளை ஆனமா என் பிள்ளை ஆகாதவனா,
நிறைய வேஷம்
ஆ.
6 ஆம்பளை ஆனா இருக்கட்டும் போடிட்டு பிடிச்சி
போட்டுருக்காங்களா?
கேள்விட்ட போனதான் கேட்க ஆள் இல்ல.
இழுத்துக்கிட்டு போனாரு. நிறுத்தி அவுக்கிறாரு என் புடவைய.
ஆமா.
அப்ப யார நினைச்சு அழுதேன்?
யாரா?
எங்க அண்ணன் நாராயணனை நினைச்சு அழுதேன்.
ஆமா.
அண்ணா கச்ச குயில் பிடித்து கண்ணெல்லாம் பெற்றெடுத்தோன் அந்த சண்டாளன் என்னை பற்றி துயலுரிய என்னை மாலையிட்ட பாண்டவர்களும் ஐவர்களும் அண்ணா என்னை பார்த்திருக்க கொத்தைதான் தனதகிரி கோவிந்தாரி என்று அத்தைக்கு அம்மா ஆறு அம்மா காப்பாரு அண்ணா.
அண்ணா பெற்றெடுத்தோன் ஆ. பார்த்து நிற்க நீ என்று யார் அண்ணா
எங்க அண்ணன் மாலா துயலை கொடுத்தார்.
கொடுத்தார்.
என் கோந்தனார் மூச்சடைந்து கீழே விழுந்தார்.
மூச்சடைந்து கீழே விழுந்தார்.
என் ஓரவத்தில அபிமானத்தை அடைந்தார்கள்.
ஆமா.
12 வாரம் ஒரு ஆண்டு அக்காதம் கழித்து வந்தால் ஜெகபதி.
பாதி நாடு.
ஆமா, இந்த மண்ணுக்காகவா இவ்வளவு போராட்டம்?
ஆ. ஆ.
இப்பேற்பட்ட கொழுவையை நிறுத்தி அந்த கூந்தலும் துயலும் தீண்டி
மேல உட்காரியா?
துயிலும் தீண்டி
என்னை மெலியவே செய்தவனை நாளை வேருடன் போர்க்களத்தில் அவன் தலைதானை துணித்து வெட்டி தனிமுறை துளைக்கிறான்.
போர்க்களத்தில்
நான் வாட்டர் கேனுங்க
உரைத்திடாமல்
இலகமே விரித்த குயில் இனி பொருந்த முடியும்.
முடியேன்.
உன்னை கொள்ளாத நான் கூந்தல் முடிக்கிறது இல்லை, பொட்டு வைக்கிறது இல்லை, பூ வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சபதம் இட்டு 12 வருஷம் எங்க அண்ணன் நாராயணன் கிருபையினால் 12 நாளாக தொலைத்து ஓராண்டு அக்கியாதம் கழிப்பதற்கு மச்ச நாட்டிலே மன்னன் மகள் ஜெயந்தரதி விரதசாரணி காந்திரவஸ்திரி பனிமாது.
இல்ல. ஆ. இல்ல. இட்டு தொலைத்து ஆ. பனிமாது.
மொத்தம் எனக்கு எத்தனை பேர்?
மொத்தம் 8 பேரு.
ஆமா, அப்படி அக்கியாதம் தொலைத்து நாடு கேட்கும் போது பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆ. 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 ஆ.
பெரியவங்கன்னு என்ன, மனுஷனுக்கு வார்த்தை தான் முக்கியம்.
ஆ. முக்கியம்.
வாயால சொன்னா தாயார வித்தாகிலும் கொடுக்கணும்.
ஆ.
கையை கொடுத்தா திமிரலாம், வாயை கொடுத்தா திமிரக்கூடாது.
ஆ.
போய் வந்தா நாடு தரானே என் குழந்தை நாடு இப்ப முடியாதுன்றாரு.
அப்புறம்
ஆமா, யாரை தூதாக அனுப்புது? 2 பேர் போய் வந்துட்டாங்க.
ஆ.
இன்னைக்கு யாரை தூதா அனுப்புறது?
ஆ.
யாரு போய் கேட்டா அவர் கொடுப்பாரு?
அவர் நாட்டை கொடுப்பாரு.
அந்த விவரம் தெரிய வேண்டும்.
ஆ.
மன்னர் இடத்திலே நான் வந்திருக்கிறேன் என்று.
கெஞ்சலாம்.
பாஞ்சாலி அம்மா வந்திருக்கு.
மனைவியாக பாஞ்சாலி வந்திருந்தால் சீக்கிரமா வர சொல்லு.
அம்மா ராணி அம்மா வாங்கம்மா, போய் பாரும்மா பாஞ்சால.
இருக்காராடா? ஓஹோ சுவாமி
பாஞ்சாலி,
ஐயா சந்திர குல மணி மாதா, ஐயா சந்திர குல சந்திர குல சந்திர குல சந்திர குல ஐயா சந்திர குல மணி மாதா மணி மாதா மணி மாதா. இந்த தையலாக்கு என்ற பூவா இந்த தையலாக்கு என்ற பூவா இந்த தையலாக்கு என்ற பூவா. ஏய், என் ஆம்பளையா மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியாதுடா.
ஆ ஏமா?
என் புடவையை அவுக்கிறாரு என் கோந்தனாரு, இந்தாண்ட கதையாளி குதிக்கிறாரு, இந்தாண்ட வில்லாளி குதிக்கிறாரு.
ஆ ஆ புடிச்சுக்கிட்டார்.
ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு கையில பிடிச்சிக்கிட்டாரு. டேய், உங்களுக்கு தான் அவ பொண்டாட்டி,
ஆ
பொண்டாட்டி.
எனக்கு தான்டா பொண்டாட்டி.
ஆமாண்டா,
பொறுத்தால் பூமி ஆளலாம், பொங்கனா காடு ஆளலாம்.
காடாளலாம்.
பொதுவா புருஷ முண்டாட்டியா இருக்கட்டும், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தாதான் குடும்பம்.
ஆ ஆ ஆமா
குடும்பம்ன்றது ஒரு அத்தி பழம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆம்பளை கொஞ்சம் மிச்சமா பேசினா பொம்பளை ஒதுங்கி போகலாம், பொட்டை கைது கத்துதுன்னா நம்ம ஆம்பளை வெளியே வந்துடணும்.
என் வீட்டுல கத்துனால நானும் போய் கோர வீட்டுல சேவனு படுத்துக்கோ, அவ கத்தி போறாங்க.
ஆமா, அப்படின்னா குடும்பம் கெடாது.
ஆ ஆ ம்
அதே மாதிரி விட்டு கொடுக்கறவங்க ஒரு காலத்திலையும் கெட்டு போறது இல்லடா.
ஆ
கெட்டு போற கம்மியாச்சு தான் விட்டு கொடுக்காத நடப்பான்.
நடப்பான்
அவன் கெட்டு போக போறவன் அவன் பண்றான்டா, அவசரமா போறவன் ஒண்ணு பண்றான்னா அதுக்கு பதில் நாம பண்ணக்கூடாதுடான்னு அமைதிப்படுத்தினாரா.
பண்றான், பண்ணப்படாது. ஆ.
உங்க தாலி இலக்கி கோடா கோடி, தாலி இலக்கி கோடா கோடி. சுவாமி, தங்களுடைய பொற்பாதாரந்த கமலங்களுக்கு தன் மனைவியா இருக்கும்படியான திரௌபதி கோட்டான கோடி வணக்கம் சுவாமி.
பாஞ்சாலி கமலங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும். எழுந்திரு. பாஞ்சாலி, என்னுடைய பாதார வந்தகங்களை ஆதாரமாக சேவித்தபடியால்.
சொல்லுங்க. ம்.